லக்னாதிபதி 6ல் இருக்கும்போது பெரிய அளவிலான கடன் அமைப்புகளை நிரந்தரமாக ஒரு நீண்ட கால அமைப்பில் அவர் கொடுக்கக்கூடிய நிலையை தருவார். ரெண்டாவது விஷயம், லக்னத்தில் 6ஆம் அதிபதி அமர்ந்தாலும் இதே மாதிரியான நிலைகளை தருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி 6ல் இருக்கும்போது அலைந்து திரிந்து பார்க்கக்கூடிய மார்க்கெட்டிங் ரீதியான வேலை அமைப்புகளையும், வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிக அலைச்சல்கள், சங்கடங்கள், கீழ்த்தரமான நடத்தைகள், நம்ம மேலே விமர்சனங்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள், இதை தாண்டி நமக்கான மரியாதை என்பது சரியான நிமித்தமாக கிடைக்காம அவமரியாதை கிடைக்கிறது, மற்றவர்களோடு ஒத்துப்போக முடியாத தன்மைகளையும் செயல்பாடுகளையும் நம்மக்கிட்ட அது கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் செயல்படுத்தும். இதை தாண்டி லக்னத்தில் 6ஆம் அதிபதி அமர்ந்திருக்கும் போது நம்ம என்ன பேசினாலும் மற்றவர்கள் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, நம்மளுடைய செயல்களின் மீது எப்போதும் ஒரு விமர்சனத்தை இந்த சுற்றத்தார்களும் சமூகமும் நம்ம மேலே வைக்கக்கூடிய ஒரு தன்மையையும் ஏற்படுத்தும். நம்ம செய்கிறது தப்பு அப்படிங்கிறது நம்ம ரியலைஸ் பண்ணுறதே ரொம்ப லேட்டான ஒரு அமைப்பை தான் கொடுக்கக்கூடிய விஷயமா லக்னத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் அதிபதியோ இல்லை 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னாதிபதியோ இந்த அமைப்பை தருவாங்க. பெரும்பாலும் அதிகப்படியான அலைச்சல்கள், மன துன்பங்களை இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நிச்சயமாக தருவதுண்டு. 6ஆம் இடம் என்பது சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய பாவகம். இதன் அடிப்படையில் தான் லக்னத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் அதிபதி ஜாதகர்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு அதிக அளவு இம்பேக்டை கொடுக்கக்கூடிய விஷயமா செயல்படுது. இப்போ அடுத்த 7 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மொத்தம் 9 கிரகங்கள் உண்டு. அதில் முதன்மை கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 7 கிரகங்கள், சாயா கிரகங்களான ராகு கேதுவை தவிர்த்து மற்ற 7 கிரகங்கள் லக்ன அதிபதிகளாக ஒவ்வொருத்தருக்கும் அமையக்கூடிய விஷயங்கள் உண்டு. அப்போ இந்த 7 கிரகங்கள் லக்னாதிபதியாக அமைந்து 6ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்று அல்லது 6இல் இருந்து செயல்படும் போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும்? உதாரணத்திற்கு முதல் அமைப்பாக சூரியன் லக்னத்துக்கு லக்னாதிபதியாக அமைகிறார். சிம்ம லக்னமாக எடுத்துக்குவோம். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி 6ல் போய் அமர்ந்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் தந்தையோடு எப்போதும் வாக்குவாதங்கள், முரண்பாடான விஷயங்கள், கருத்து ஒத்து போக முடியாத தன்மை, எதிலும் தன்னம்பிக்கையை அதிகமாக கொடுக்கக்கூடியது, சுய கௌரவம், சுய கௌரவத்தாலே மற்றவர்களுடைய விமர்சனங்களை சந்திக்கிறது, தனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறதுக்கு எப்போதுமே சண்டை போடக்கூடியது, போராடி அந்த மரியாதையையும் தனக்கான ஒரு அடையாளத்தையும் பெறக்கூடிய நிலையை லக்னத்துக்கு 6ல் இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே தருவதுண்டு. அது லக்னாதிபதியாக இருக்கும் பட்சத்தில் 100% இந்த மாதிரியான பலன்களை அதிகம் தருவதுண்டு.
அடுத்து லக்னத்துக்கு 6ல் இருக்கக்கூடிய சந்திரன் என்ன செய்யும்?
பொதுவாக லக்னத்துக்கு 6ல் இருக்கக்கூடிய சந்திரன் ஒருவேளை லக்னாதிபதியே சந்திரனாக வரும் பட்சத்தில் கடக லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு லக்னத்தில் அமர்ந்து உச்சம் பெற்றாலும் அல்லது லக்னாதிபதி சந்திரன் கடகத்திற்கு 6 என்று சொல்லக்கூடிய தனுசில் போய் மறைந்தாலும் பிடிவாத குணத்தை அது அதிகம் தரக்கூடிய விஷயமாக செயல்படும். ஒரு எடுத்த முடிவில் அதிக பிடிவாதத்தோடு தீர்க்கமாக இருக்கக்கூடிய மனநிலையை தரும். ஆனால் அதனால் அதிக காயத்தையும் இழப்பீடுகளையும் மன உளைச்சல்களையும் அது நிச்சயம் சந்திக்க வைக்கும். ஏன்னா சந்திரன் என்பது மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் 6இல் மறையும் போது ஆறாம் இட காரகத்துவ ரீதியான அத்தனை விஷயங்களையும் மன சஞ்சலங்களாக தனித்து அனுபவிக்கக்கூடிய தன்மையை நிச்சயம் கொடுக்கும். பெரும்பாலும் தாய் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 6இல் மறையும் போது எப்போதுமே தாயோடு அவ்வளவு சுமூகமான உறவுகள் அமைவதில்லை. தாயோடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் இவங்களை எப்போதுமே ஒரு ஹாண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மன உளைச்சல்களை, வருத்தங்களை கொடுக்குற மாதிரியான அமையும். பாரபட்சம் அப்படிங்கிற விஷயம் தாய்கிட்ட இருந்தே இவங்க பார்க்கக்கூடிய தன்மையை உணர்வாங்க. தாயால் அதிகம் வஞ்சகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மனநிலையை இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அனுபவிப்பாங்க.
6ல் இருக்கக்கூடிய செவ்வாயும் இதே மாதிரி தான். செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்து 6ஆம் இடத்தில் மறைந்தாலும் அல்லது பொதுவாகவே லக்னத்திற்கு 6இல் செவ்வாய் இருந்தாலும் முன்கோபி என்று சொல்வார்கள். மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்கணும், மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாத தன்னுடைய முக்கியத்துவம், தன்னுடைய தேவை அப்படிங்கிறத அங்கே முன்னிலைப்படுத்தி அதுக்காக வாதம் வைக்கிறது, அதுக்காக சண்டை செய்கிறது, அந்த கருத்துக்கள் அந்த விருப்பங்களை மற்றவர்கள் மேலே திணிக்கக்கூடிய குணம், இந்த விஷயங்களை 6இல் இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயம் தருவதுண்டு. இதனால் அதிக அளவில் வழக்குகள், வம்பு ரீதியான அடிதடி சண்டை சச்சரவுகள் ரீதியான பிரச்சனைகள், போலீஸ் மூலமான தொந்தரவுகள், விசாரணைகள்னு அதிக அமைப்புகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்தையும் இது நிச்சயம் ஏற்படுத்துகிறது. 6இல் மறையக்கூடிய புதன் ஒரு விதத்தில் சாதுரியமான சந்தர்ப்பவாதிகளாக அந்த ஜாதகரை மாற்றுகிறது. சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு திறனையும் மதி நுட்பத்தையும் 6இல் மறையக்கூடிய புதன் தருவதுண்டு. ஆனால் பதற்றம், உடல் ரீதியான தொந்தரவுகள், உடல் என 6ஆம் இடம் என்பது நோய் சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் உண்டு. 6ஆம் இடத்துல புதன் மறையும் போது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் சில நேரங்களில் அலர்ஜி சம்பந்தமான இஷ்யூஸை அதிகம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் செயல்படுது. இதை தாண்டி நரம்பு ரீதியான பிரச்சனைகள், தன்னுடைய இயலாமை, செயல்திறன் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்கே 6இல் மறையக்கூடிய புதனும் செய்கிறது. இது மிதுனம் மற்றும் கன்னி லக்னங்களுக்கு 6இல் மறையக்கூடிய புதனாகவும் அல்லது 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய கன்னி லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி கன்னி லக்னத்திலே அமரும் போதும் இந்த அமைப்புகள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய விஷயமாக செயல்படுது. அடுத்து சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் 6இல் மறையும் போது என்ன செய்வாங்க? 6ஆம் இடம் என்பது ஒரு அசுபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாவஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு. அந்த பாவகத்தில் பொதுவாக சுபகிரகங்கள் 6ன்னு சொல்லக்கூடிய பாவஸ்தானம் மறைவு ஸ்தானத்தில் மறையும் போது அந்த பாவகத்தின் வலிமை இன்னும் அதிகமாகும். ஸோ இப்போ அந்த கடன் சுமை என்பது சுப விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு அதனால் சுபத்தன்மையும் பாவத்தன்மை ரீதியான மன உளைச்சல்களையும் ரெண்டையும் சம பங்காக அதிகம் சந்திக்கக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும்.
சுக்கிரன் என்று பார்க்கும்போது பெண்களால், பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அதிகம் அவமானங்களை சந்திக்கிறது, அதனால் கடன்கள் ஏற்படுவது, பெண் குழந்தைகள், பெண் உறவுகளுக்காக அதிக கடனாளியாக மாறக்கூடிய விஷயம், அதன் மூலமாக வழக்குகளை சந்திக்கக்கூடியது, சண்டை சச்சரவுகள், தன்னுடைய நிலையை தாழ்த்தி கொண்டு அவமரியாதைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே அங்கே சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குரு 6-ல் மறைந்திருக்கார். வங்கி மூலமான அவமானங்களை சந்திக்கிறது, வங்கி மூலமான நஷ்டங்கள், கடன் அமைப்புகள், வங்கிகள் எடுக்கக்கூடிய மாதாந்திர தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ், இதன் மூலமாக அதிகப்படியான தொந்தரவுகளையும் மன இறுக்கத்தையும் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக மாறும். இது 6ல் இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் இந்த மாதிரியான பலன்களை கண்டினியூஸாக பணப்புழக்கத்தை தடைப்படுத்தி பணத்திற்காக கடன் வாங்கக்கூடிய விஷயம், கடனே வாழ்க்கையாக மாறக்கூடிய தருணம், இது எல்லாமே அமையக்கூடிய அமைப்பாக இந்த ரெண்டு கிரகங்களும் சுப கிரகங்களாக இருந்த பட்சத்திலும் இந்த பாவ நிலையைத்தான் தருகின்றது. இறுதியாக 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? சனியுடைய இயல்பான காரகத்துவம் அவர் ஒரு மெதுவாக செயல்படக்கூடிய கிரகம் என்று சொல்வோம். ஆனால் சனி 6ல் மறைந்திருக்கும் போது நிதானம் அங்கு அதிகமாக இருக்கும். மற்றவர்களை விட சூழ்நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அங்கு அதிகம் இருக்கும். ஆனால் பிடிவாதம் அதிக அழுத்தம் உள்ளவங்களாக, மன ரீதியாக இறுக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அங்கு இரக்கத்திற்கு வேலை கிடையாது. ஆனால் இரக்கம் என்று வந்துவிட்டால் அவங்கள மாதிரியான சுபாவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை யாருக்கும் இருக்காது. உயிர்கள்னு சொல்லக்கூடிய ஆதரவற்ற உயிர்களுக்கு அதிக அக்கறை காட்டக்கூடிய குணம் அங்கே இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோடு ஒத்துப்போக முடியாத தன்மையை அங்கே ஏற்படுத்தும். ஏன்னா பிடிவாதம் அங்கே இருக்கும், லேசினஸ் அதிகம் இருக்கும். எப்போதும் நிழல் போன்று இன்னொருத்தவரை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையை அவங்க மனதளவில் தேடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். பெரும்பாலும் தனிமையை விரும்பி வாழக்கூடிய நிலையை தரும். சொசைட்டிலிருந்து வெளியில் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், திங்கிங் சொல்லக்கூடிய எண்ணங்கள் ரீதியாக தன்னை தனித்துவமாக வெளிப்படுத்திப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு தனி உலகமாகவும் தெரியும். தனக்கு சரின்னு படக்கூடிய விஷயங்கள், தனக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை மட்டுமே செய்ய வைக்கும். இதனாலேயே மற்றவர்களோடு ஒத்துப்போக முடியாத தன்மையை ஏற்படுத்தும். வேலைன்னு போயிட்டோம்னா அந்த வேலையில் நீடிச்சு நிரந்தரமாக அவங்களால இருக்க முடியாத அமைப்புகளையும் தரும். ஏன்னா அங்கு ஒர்க் பண்ணக்கூடியவங்களோட கருத்து வேறுபாடுகள், இல்லை அங்கே இருக்கக்கூடிய விதிமுறைகளுக்கு உட்படுத்தி தன்னால் இணங்கி போக முடியாத சூழல்கள், இந்த மாதிரியான பல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உணவு பழக்கத்திலையும் மாறுபாடான கண்ணோட்டங்களையும் விருப்பங்களையும் அவங்க கிட்ட வெளிப்படுத்தும். அது 6ல் இருக்கக்கூடிய சனியோ இல்லை லக்னாதிபதி லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல மறைந்திருக்கும் பட்சத்திலையும் இதே மாதிரியான அமைப்புகளையே பெரும்பாலும் சனி தொடர்பு பெறும்போது நிச்சயம் அந்த ஜாதகர் அனுபவிக்கிறது உண்டு. லக்னாதிபதி 6ல் இருக்கும்போது பெரிய அளவிலான கடன் அமைப்பு.